பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். இந்த இடத்தை பார்க்குறீங்களா? இது என்ன இடம் அப்படின்னு பார்க்குறீங்களா? நம்முடைய தேவனுடைய கூடாரத்தில் இப்படி ஒரு இடம் இருக்கிறது, ஹெவன்லி வர்ஷிப் சென்டர், பரலோக ஆராதனை மையம். பரலோகத்திலே தேவதூதர்கள் எப்படி கர்த்தரை பரிசுத்தர் பரிசுத்தர் பரிசுத்தர்னு ஆராதிச்சுக்கிட்டே இருக்கிறாங்கல்ல, அதே மாதிரி இங்கேயும் ஆராதனை நடந்துக்கிட்டே இருக்கணும்னு சொல்லி இந்த நம்முடைய கேம்பஸ்க்குள்ள ஒரு பகுதியில் 24 மணி நேரமும் ஜெபம் நடக்கிறது. தேசத்துக்காக, மக்களுக்காக ஜெபம். இந்த இடத்துல 24 மணி நேரமும் துதி ஆராதனை. அநேக ஜனங்கள் வந்து பங்கு பெற்று தேவனை இணைந்து துதித்து கொண்டே இருப்பாங்க. இரவும் பகலும் 24 மணி நேரமும். இதெல்லாம் தேவையா அப்படின்னு நினைக்கிறீங்களா? 34ஆம் சங்கீதம் முதலாம் வசனத்துல, கர்த்தரை நான் எக்காலத்திலும் ஸ்தோத்தரிப்பேன், அவர் துதி எப்போதும் என் வாயில் இருக்கும். இரவும் பகலும் நாம் அவரை துதிக்கணும். அவரை துதிக்க துதிக்க அந்த இடத்துல தேவ பிரசன்னம் இறங்கும். இது இங்கே மாத்திரம் அல்ல. ஏன் இந்த இடத்துல தேவ பிரசன்னம் இருக்குது? ஏன் தினந்தோறும் ஜனங்கள் இந்த இடத்தை தேடி வர்றாங்கன்னா, ரெண்டு காரியம். ஒன்று ஜெபம், இன்னொன்று துதி. 24 மணி நேரம் ஜெபம் நடக்கிறது, துதி ஆராதனை நடக்கிறது. அதனால தேவ பிரசன்னம். உங்க வீடு அப்படி இருக்கணும், துதியின் வீடா இருக்கணும், ஸ்தோத்திரிக்கிற வீடா இருக்கணும், ஜெபிக்கிற வீடா இருக்கணும். அப்போ உங்க வீட்டுக்குள்ள எப்பவுமே தேவ பிரசன்னம் இருக்கும். நீங்க இருக்கிற இடத்துல எப்பெல்லாம் வாய்ப்பு கிடைக்குமோ ஆண்டவரை துதிக்கணும். எக்காலத்திலும் அவரை துதிக்கணும், அவரை ஸ்தோத்திரிக்கணும். துதிப்பது என்பது அவருடைய வல்லமை, அவருடைய நாமம், அவருடைய மகத்துவத்தை சொல்லி அவரை புகழுவது. வல்லமையுள்ளவர், மாறாதவர், அற்புதமானவர், அதிசயங்களை செய்கிறவர், சமாதான பிரபு, வல்லமையுள்ள தேவன். இப்படி அவருடைய நாமம், அவருடைய மகத்துவத்தை சொல்லி அவரை புகழுவது, அவரை துதிப்பது. ஸ்தோத்திரம் பண்ணுவது வந்து thanks giving, நன்றி சொல்லுவது. அவர் நமக்கு செய்த நன்மைகள் எவ்வளவு. நம் உயிரோடு இருப்பது அவருடைய கிருபை. என்னை பாதுகாக்கிறீங்க, என்னை ரட்சித்தீங்க ஸ்தோத்திரம், அபிஷேகத்தீங்க ஸ்தோத்திரம், பாதுகாக்கிறீங்க ஸ்தோத்திரம், என் ஜெபத்திற்கு பதில் கொடுக்கிறீங்க, உங்களுக்கு நன்றி. அப்படி அவர் செய்த நன்மைகளுக்காக அவரை ஸ்தோத்திரம் பண்ணுவது. இந்த ரெண்டு காரியம், துதிப்பது, ஸ்தோத்தரிப்பது, அதாவது பிரைசிங் அண்ட் thanks giving. இந்த ரெண்டு இருந்ததுன்னா எப்பவும் அவருடைய பிரசன்னத்தை உணர்ந்துகிட்டே இருக்கலாம். அதுக்கு தான் இங்கே 24 மணி நேரமும் இப்படி ஒரு ஆராதனை மையத்தை ஏற்படுத்த கர்த்தர் கிருபை கொடுத்தார். அதனால இங்க வந்துட்டாலே உங்களால துதிக்காம இருக்க முடியாது. நீங்க தேவனுடைய கூடார் வரும்போது இங்க வந்து சில மணி நேரங்கள் ஆண்டவரை துதிச்சுட்டு போக வேண்டும். சரியா?
உங்க வாழ்க்கையே துதியாக ஜெபமா மாறணும். எப்பொழுதும் துதித்தலும் ஜெபித்தலும் இருந்தா தேவனுடைய தொடர்பிலேயே நாம் இருந்து கொண்டே இருப்போம். அதனால கர்த்தரை துதிங்க, ஆண்டவருக்கு நன்றி சொல்லுங்க, கர்த்தரோடு இருங்க. ஆண்டவர் உங்களுடைய மன விருப்பங்களை நிறைவேற்றி தருவார். தகப்பனே, உம்மை துதிக்கவும் ஸ்தோத்தரிக்கவும் எங்களை அர்ப்பணிக்கிறோம். எப்பொழுதும் நாங்கள் துதிக்கணும், ஸ்தோத்தரிக்கணும். என்னுடைய நாவு உம்மை துதித்து கொண்டே இருக்கணும். கிருபை தாங்க. இந்த மகன், இந்த மகள் எல்லா காலத்திலும் உம்மை துதித்து ஸ்தோத்தரித்து கொண்டே இருக்கணும். அந்த ஆவியை கொடுத்து ஆசீர்வதிங்க. அவள் எதிர்பார்க்கிற நன்மைகள் இன்றைக்கு வாய்க்க பண்ணுங்க. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன், ஆமேன்.